Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வசனத்தை பார்ப்போம். யாக்கோபு ரெண்டு இருபத்தி ஆறு. அந்தபடியே அப்படின்னு போட்டிருக்கு. அப்படியே அதுக்கு செகண்ட் போர்ஷன் பாருங்க. ஆவி இல்லாத சரீரம் செத்ததா இருக்கிறது போல கிரியையில்லாத விசுவாசம் செத்ததா இருக்கிறது. அப்படின்னா இங்க என்ன சொல்ல வர்றாங்க? சிம்பிளா விசுவாசம் கிரியைகள்ல இருக்க வேண்டும். விசுவாசம்னா என்ன? நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவைகளை குறித்த நிச்சயம். தேவன் அவர் பெரியவராக இருக்கிறார், அவரை நம்ம பார்க்கல, ஆனா அவர் உண்டு என்று நம்ம விசுவாசிக்கிறோம் இல்லையா? எல்லாவற்றிற்கும் மேல இந்த விசுவாசத்தை தேவனே நமக்கு கொடுக்கிறார். ஆவியின் கனிகள்ல இருக்கு, ஆவியின் வரத்துல இருக்கு. அப்ப அவர் துவங்குறார் விசுவாசத்தை, அவரே முடிக்கிறார். அப்ப நமக்கா வந்து இது வந்து கஷ்டப்பட்டு கிடைக்கிற ஒண்ணு இல்ல, அவரே நமக்கு கொடுக்குறாரு. நம்ம அதுல இது இருக்கும்படி அவரும் உதவி செய்யறாரு. ஆனா அதுல நம்ம செயல்பட வேண்டும். அதுக்கு ஆவியானவர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. அப்படி செயல்பட்டால்தான் அது பலனுள்ளதா இருக்கும் என்று சொல்லுகிறது. இல்லைன்னா சரீரத்துல பாருங்க, ஆவின்னு ஒண்ணு போச்சணும். எல்லாரும் என்ன சொல்றாங்க? ஐயோ போயிடுச்சுங்க, ஆவி போயிடுச்சுங்க, அவர் போயிட்டாருங்கன்னா அவர் போயிட்டாருன்னா சரீரம் இருக்கத்தானே செஞ்சுச்சு. ஆனா உள்ள இருக்கிற அந்த உயிர், அந்த ஆவி அது போனோடனையும் அது செத்தது, அது வேஸ்ட், சாதாரண ஒரு டெட் பாடின்னு ஈஸியா சொல்லிட்டு போடுறாங்க. எவ்வளோ பெரிய வசதி வாய்ப்பு படைத்தாலும், எவ்வளோ பெரிய அழு அறிவு, அழகு, திறமை, இல்ல அதிகாரம் படைத்தாலும் சரி, அடுத்த நிமிஷம் அவங்க டெட் பாடின்னு தான் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஆவி இல்லைன்னா அதுக்கு மதிப்பு இல்லை. அதே போல விசுவாசம் கிரியைகள்ல இல்லைன்னா அதுக்கு மதிப்பே இல்லை, அது செத்ததா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. அதுக்கு முன்னால ஒரு அழகான எடுத்துக்காட்டு சொல்றாங்க. ராகாப் எப்படி இந்த ராகாப் வந்து ஒரு வேசிங்க நமக்கு தெரியும். எரிகோ கோட்டையில பாத்தீங்கன்னா அங்க அந்த கோட்டை சுவருக்கு மேல அவருக்கு வீடு இருந்துச்சுன்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா அந்த எரிகோ கோட்டைங்கிறது ஏதோ நம்ம வீட்டு சுத்தி இருக்கிற காம்பவுண்ட் சுவர் மாதிரி இல்லை. அங்க வந்து குதிரைகளை வந்து ரேஸ் விடுவாங்களாம். அந்த மாதிரி பந்தயம் விடுற அளவுக்கு பெரிய ஒரு மதில் சுவர் அங்க அவளோட வீடு இருந்திருக்கு. அவ சாதாரணமா இந்த மாதிரி பாவத்துல இருக்கிறவ தான். ஆனா அவ இருதயம் ஒரு நல்ல இருதயம், கர்த்தரை விசுவாசிக்கிற இருதயம், கர்த்தரை ஊரெல்லாம் வந்து போற்றுறத அவ கேள்விப்படுறா. அப்ப இங்க வந்து வேவு பார்க்க வர்றாங்க இந்த எரிகோ கோட்டையை பிடிச்சு இந்த பட்டணத்தை அழிக்கிறதுக்கு. அப்ப அவ வந்து அந்த வேவு பார்க்க வந்தவங்கள்ட்ட ஒரு கமிட்மெண்ட் பண்ணிக்கிறா. நான் அந்த தேவனை பத்தி கேள்விப்பட்டிருக்கிறேன், என்னை என் குடும்பத்தையும் மட்டும் காப்பாத்திருங்க. அப்ப வந்து இந்த தே- வேவு பார்க்க வந்தவங்களை காட்டி கொடுக்காம இருக்கிறதுக்கு இவன் என்ன பண்றான்னா அவங்க வீட்டுல ஒரு அடைக்கலம் கொடுத்து ஒளிச்சு வைக்கிறான். அப்படியாக அவங்களும் பாருங்க, ஒரு சிவப்பு நூலை கையில கொடுத்துட்டு, அடுத்த தடவை நாங்க வரும்பொழுது இந்த சிவப்பு நூலை உன் வீட்டுல தொங்க விட, நாங்க இதை அழிக்க மாட்டோம்னு சொல்றாங்க. அதை அவன் நம்புறான். அந்த நம்பிக்கை கரெக்டா அதே மாதிரி அவங்க அழிக்க வரும் பொழுது இவங்க வீடை தவிர மத்த எல்லாம் அழிக்கப்பட்டு போகுது. அதனாலதான் பாருங்க இருபத்தி அஞ்சுல போட்டிருக்கு, அந்தபடி ராகாப் எனும் வேசியும் தூதர்களை ஏற்றுக்கொண்டு வேறு வழியா அனுப்பிவிட்டது போது கிரியைகளால் அல்லவோ நீதிமானாக்கப்பட்டவள்.
நீதிமானாக்கப்பட்டாள். பாருங்க, நீதி உள்ளவளாக்கப்பட்டது காரணம் என்ன? தேவனை விசுவாசிதான். அவன் சொன்ன அந்த வார்த்தையை நம்பி அவங்களுக்கு ஹெல்ப் பண்றா. அதுதான் கிரியைகளை நடப்பிக்கிறா. நீங்க செய்வீங்களோ செய்ய மாட்டீங்களோ காப்பாத்துவீங்களோ ஏதோ நம்புறது அப்படிலாம் யோசிக்கல. அவ அப்படியே நம்பி அந்த விசுவாசத்தை அப்படியே செயல்படுத்தி அவங்களை காப்பாத்தி விடுறா. இதுதான் பாருங்க உண்மையான விசுவாசம். இப்படிதான் தேவனை நம்ம நம்பும் பொழுது, அவர் சொல்ற வார்த்தைகளை நம்பும் பொழுது அதற்கேற்ற கிரியைகளை நம்ம இறங்கணும். அவர் கைவிட மாட்டார், அவர் உண்மையுள்ளவர், அவர் என்னை எப்படி கைவிடுவார் அப்படிலாம் சொல்லலாம், பேசலாம். நானும் உட்கார்ந்து உங்களுக்கு ஆயிரத்தி எட்டு பிரசங்கம் பண்ணலாம். ஆனா தைரியமா இறங்க முடியுதா? அதுதான் பாருங்க தேவன் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறாரு. அதைத்தான் பாருங்க இந்த வேதமும் சொல்லுகிறது. அப்படி நீங்க இறங்குனீங்கன்னா அந்த இடத்துல மிகப்பெரிய அற்புதம் நடக்கும். ஒரு இடத்துல கூட தேவன் வெட்கப்பட்டு விட மாட்டாரு. அங்க மிகப்பெரிய பிரேக் த்ரூ இருக்கும். அங்க மிகப்பெரிய ஒரு சாட்சி, ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல ஒரு மிராக்கிள் நடக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதற்கு எத்தனையோ கேரக்டர்ஸ் நம்ம வேதத்துல நம்ம அடையாளமா சொல்லலாம். ஆகவே இன்றிலிருந்து உங்க விசுவாசத்தை செயல்ல காட்டுங்க. சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ அதை இறங்கி தேவன நாமத்துல செய்யுங்க. அந்த இடத்துல மிகப்பெரிய அற்புதம் நடக்கும். ஜெபிக்கலாம். நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, இந்த நேரத்துல ஆண்டவரே விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் உம்மை நம்பி காரியங்களில் செயல்படட்டும், இறங்கட்டும், பெரிய அற்புதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.